டெய்லி எபிசோட்ஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
Episode 43. ஜெகனின் ஒரே தாக்குதலில் தியாகியின் தலைக்கு மேல் நட்சத்திரங்கள் மின்னியது. அவன் சில நொடிகளில் களைத்துப் போனான். வாயிலிருந்த பற்கள் அனைத்தும் உதிர்ந்திட வலியால் துடித்துக் கொண்டிருந்தான். எந்த வாய் கொண்டு அனன்யாவின் பெயரை குறிப்பிட்டு அவளை பற்றி அசிங்கமாக பேசிச் சிரித்தானோ அந்த வாயே இருக்கக்கூடாது என்பதுதான் ருத்ரனின் கட்டளை. அதனாலேயே விழும் உதையும் குத்தும் பாதிக்கும் மேல் அவனது வாயில்தான் விழுந்தது. அனன்யா கிட்டத்தட்ட சுய நினைவின் விளிம்பில் நின்றிருந்தாள். உண்மையில் அவள் காலையிலிருந்து எதுவும் சாப்பிடவில்லை. மேலும் நடந்தவை அனைத்தும் அவளது உடம்பிலிருந்த மொத்த சக்தியையும் உறிஞ்சிவிட்டன. அவள் எந்நேரம் வேண்டுமானாலும் மயங்கிடுவாள் என புரிந்த ருத்ரன் நேரத்தை வீணடிக்காமல் சட்டென குனிந்து அவளை தன் கைகளில் தூக்கிக் கொண்டான். அனன்யாவும் ருத்ரனின் மார்பில் தன் தலையை மறைத்துக் கொண்டாள். ருத்ரனின் இதய துடிப்பை கேட்ட அனன்யாவிற்கு அந்த வலியிலும் நிம்மதியாக இருக்க ஒரு பெருமூச்சுடன் கண்களை மூடிக்கொண்டாள். அனன்யாவை தூக்கிக் கொண்ட ருத்ரன் போகும் முன் ஜெகனிடம் ஏதோ சமிக்ஞை செய்தான். உடனே தன் ஆட்களிடம் அடுத்து செய்ய வேண்டியதை சொன்ன ஜெகன் அங்கிருந்து ருத்ரன் அனன்யாவுடன் கிளம்பினான். அவனது கார் வெளியே நிறுத்தப்பட்டிருந்தது. ஜெகன் முன்னால் சென்று காரின் கதவை திறக்க காரின் பின் சீட்டில் அனன்யாவை சரியாக படுக்க வைத்த ருத்ரன் மீண்டும் வெளியே வந்து ஜெகனுடன் அந்த குடோனை பார்த்தான். மொத்த குடோனும் இப்போது தீக்கு இரையாகிக் கொண்டிருந்தது. மேலும் சுற்றிலும் தீப்பிழம்புகள் பறக்க பல அலறல்கள் ஒரே நேரத்தில் கேட்டன. அந்த அலறல்களுக்கு மத்தியில் தியாகியின் அலறலும் இருந்தது. அவன் இப்போது தன் சொந்த உயிருக்காக கெஞ்சிக் கொண்டிருந்தான். அனன்யாவை ஆட்கொள்ள நினைத்த உடல் இப்போது தீயினால் ஆட்கொள்ளப்பட்டு கருகியது. தியாகி தன் கண்முன்னே வரும் மரணத்திடமிருந்து தப்பிக்க பெரிதும் போராடினான். ஆனால் மரணதேவன் அவனை விடுவதாக இல்லை. இதைவிட மோசமான மரணம் அவனுக்கு இருந்திருக்க முடியாது. உண்மையில் தியாகி ருத்ரனுக்கு ஒரு பெரிய அழிவை ஏற்படுத்த இருந்தான். அதனாலேயே அவனை துடிக்கவிட்ட பிறகும் ருத்ரனின் கோபம் அடங்க மறுத்தது. ருத்ரன் தியாகியை தன் கையாலேயே அடித்துக் கொள்ள விரும்பினான். ஆனால் இப்போது அவனால் அனன்யாவை விட்டு நகர முடியாது. அதனால்தான் ருத்ரன் இந்த மரணத்தை தேர்ந்தெடுத்தான். தியாகி அவனது தோழர்கள் அனைவரையும் உயிருடன் எரித்து தனது கோபத்தை அவர்களின் அலறல் மூலம் குறைக்க எண்ணினான். ருத்ரனின் தண்டனையில் இதுபோன்ற மரணங்கள் பொதுவானது. ஆனால் அதன் பின்னணியில் உள்ள இந்த நோக்கம் பொதுவானதல்ல. ருத்ரன் அந்த தியாகியின் வேதனையான அலறலை பார்க்க விரும்பினான். அவனது மனைவியை தொடவோ காயப்படுத்தவோ துணிந்த ஒருவருக்கு எப்போதும் இந்த உலகில் இடமில்லை. உள்ளே நெருப்புக்கு நடுவில் மரணத்தின் கடைசி நொடியில் தன் உயிருக்கு பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தான் தியாகி. அந்த அலறலை கேட்கும் யாருடைய உள்ளமும் நடுங்கும் அளவுக்கு இருந்தது அங்கிருந்த காட்சி. ஆனால் ருத்ரனுக்கோ அவன் மேல் சற்றும் இரக்கம் வரவில்லை. ஜெகன், அவன் சாகிற வர அவனோட அலறல் சத்தம் இதே மாதிரி காத்துல எதிரொலிச்சுக்கிட்டே இருக்கணும் என்று உத்தரவிட்டான் ருத்ரன். சரி என தலையசைத்த ஜெகன் முன்னால் சென்று ருத்ரனுக்காக காரின் கதவை திறந்தான். ருத்ரன் வேகமாக உள்ளே அமர்ந்து அனன்யாவை தன் மடியில் எடுத்துக்கொண்டான். கார் நேராக அவனது வீட்டிற்கு கிளம்பியது. ருத்ரனின் கண்கள் அனன்யாவின் வேதனை நிறைந்த முகத்தின் மீதே தொடர்ந்து பதிந்திருந்தது. அவன் திரும்பி வரும்போது அனன்யாவை இப்படி ஒரு நிலையில் பார்க்க நேரிடும் என்று கற்பனை கூட செய்யவில்லை. இன்று அனன்யாவை சந்திக்க அவன் பல திட்டங்கள் வைத்திருந்தான். அவளை ஆச்சரியப்படுத்த விரும்பி தன் வருகையை சர்ப்ரைஸாக வைத்திருந்தவன் பதிலுக்கு பல மடங்கு அதிர்ச்சி அடைந்தான். ருத்ரன் அனன்யாவை தன் கைகளில் எடுத்து அவளை மார்போடு அணைத்துக் கொண்டு கண்களை மூடினான். அவன் கண்கள் அவனை அறியாமல் கலங்கியது. விழியிலிருந்து வழிந்த நீர் அவன் கன்னத்தில் பயணம் செய்து அவன் அணைப்பிலிருந்த அனன்யா மீது விழுந்தது. தான் மட்டும் சரியான நேரத்தில் சென்றிருக்கவில்லை என்றால் அனன்யாவுக்கு எவ்வளவு பெரிய கொடுமை நடந்திருக்கும் என்று நினைக்கவே அவனுக்கு பயமாக இருந்தது. அதையே நினைத்தவன் அப்படியே அந்த சிந்தனையில் மூழ்கிப் போனான். சில மணி நேரத்திற்கு முன் லண்டன் விமானத்திலிருந்து தரையிறங்கிய ருத்ரன் ஜெகனுடன் விமான நிலையத்தை விட்டு வெளியேறினான். அவன் சற்று படபடப்பாக இருந்தான். அவன் பிளான் செய்ததே வேறு. ஆனால் வானிலை பிரச்சினை காரணமாக அவன் பயணம் செய்த விமானம் சில மணி நேரம் தாமதமாகத்தான் தரையிறங்கியது. சீக்கிரம் வீட்டிற்கு சென்று அனன்யாவின் மகிழ்ச்சியான முகத்தை பார்க்க வேண்டும், அவளுக்கு சர்ப்ரைஸ் தர வேண்டும் என்று பெரிதும் ஆசைப்பட்டான். நேற்று இரவு நடந்த அவர்களின் உரையாடல் ருத்ரனை பொறுமை இழக்கச் செய்திருந்தது. ஆர்வமும் வேகமுமாக அங்கிருந்து பயணித்தவன் தன் வருகையால் அனன்யா அடையும் மகிழ்ச்சியை பார்க்க விரும்பினான். தான் திடீரென அவள் முன் சென்று நின்றால் அவள் எப்படி ரியாக்ட் செய்வாள் என பலவாறு மனதுள் கற்பனை செய்தவன் வேகமாக நடக்க அவனுக்கு முன்னால் சென்ற ஜெகன் ருத்ரனுக்காக காரின் கதவை திறந்தான். ருத்ரன் வேகமாக காரில் அமர்ந்தவுடன் ஜெகன் அவனது பொருட்களை டிரைவர் உதவியுடன் காரில் வைத்துவிட்டு டிரைவரின் அருகில் அமர்ந்து கொண்டான். கார் வேகமாக அதன் இலக்கை நோக்கி புறப்பட்டது. ருத்ரன் தனது பயணம் எப்போது முடியும், அனன்யாவை எப்போது பார்ப்பது என்று எதிர்பார்ப்புடன் தூரத்தை கணக்கிட்டவாறு வெளியே பார்த்துக் கொண்டிருந்தான். அதே நேரம் ஜெகன் தனது மொபைலில் எதையோ செக் செய்து கொண்டிருந்தான். அப்போது அவன் காதில் மாட்டியிருந்த ப்ளூடூத்திலிருந்து ஏதோ அவசர ஒலி கேட்டது. இதனால் குழம்பிய ஜெகன் உடனே தனது செக்யூரிட்டி டேபை எடுத்து அதை செக் செய்யத் தொடங்கினான். ஜெகன் முழு ருத்ரன் குடும்பத்துக்கும் செக்யூரிட்டி ஹெட்டாக இருந்தான். எனவே ருத்ரனின் அனைத்து குடும்ப உறுப்பினர்களின் பாதுகாப்பையும் அவனே தனிப்பட்ட முறையில் கவனித்துக் கொண்டான். செக்யூரிட்டி டேபை செக் செய்தவன் செக்யூரிட்டி கோடில் வந்திருந்த மெசேஜை படித்து ஒரு கணம் அதிர்ந்தான். அவன் மூளையே வேலை செய்வதை நிறுத்தியது போல இருந்தது. அவன் முகத்திலும் நெற்றியிலும் வியர்வை துளிகள் வெளிவந்தன. அந்த மெசேஜை கன்ஃபர்ம் பண்ண திரும்ப திரும்ப கன்ஃபர்மேஷன் கேட்டு அனுப்பினான். ஆனால் வந்த ரிப்ளையை கண்டவன் முகம் வாடிப்போனது. அதே நேரம் சில நிமிடங்களில் கார் வீட்டை அடையப் போவதைக் கண்ட ருத்ரனின் உள்ளத்தில் மகிழ்ச்சி அலை வீசியது. ஆனால் ஜெகன் டிரைவரிடம் காரை திருப்பி வேறெங்கோ செல்லுமாறு கட்டளையிட்டான். இதை கேட்ட ருத்ரன் கண்களைச் சுருக்கிக் கொண்டு, ஜெகன், நாமே ஏன் வீட்டுக்கு போல என்று கேட்டான். ருத்ரனிடம் இதுபோன்ற கேள்விகளை எதிர்பார்த்திருந்த ஜெகன் உள்ளிருந்து தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அவன் பக்கம் திரும்பி தயக்கத்துடன், சார், அது வந்து நாம வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி வேற ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன் என்றான். ஜெகனின் பேச்சையும் அவன் முகத்தின் நிறமே மாறி வெளிரிப்போய் இருப்பதையும் பார்த்த ருத்ரன் சந்தேகக் கண்களால் அவனை பார்த்தான். என்ன விஷயம் ஜெகா தெளிவா பேசு என்றான். தான் விஷயத்தை சொன்ன உடனேயே ருத்ரன் ருத்ரமூர்த்தி அவதாரம் எடுப்பான் என்று ஜெகனுக்கு நன்றாகவே தெரிந்தது. மேலும் புயலின் ஆபத்து இப்போது வரப்போகிறது என புரிந்து கொண்ட ஜெகன் அவனிடம் இந்த விஷயத்தை எப்படி சொல்வது என தடுமாறினான். பின் வேறு வழியில்லாமல் லேசான தயக்கத்துடன், பாஸ், இன்னைக்கு மேடம் ஊருக்கு வெளியே இருக்கிற நம்ம குலதெய்வ கோவிலுக்கு பூஜைக்காக போயிருக்காங்க. நம்ம பாடிகார்டு ஒருத்தரும் டிரைவரும் கூட அவங்க கூட போயிருக்காங்க என்று ஜெகன் பொறுமையாக பேச ருத்ரனின் முகம் மாறியது. அவன் பொறுமை முடிந்துவிட்டது என்பது போல அவன் கோபமாக கர்ஜித்தான். ஜெகன், என்ன விஷயம்னு தெளிவா சொல்லு என்று ருத்ரன் கத்த ஜெகன் ருத்ரனை நேராக பார்த்து விஷயத்தை சொன்னான். பாஸ், நம்ம மேடத்தை காணோம். நம்ம பாடிகார்ட மேடம் எதுக்கோ 2 நிமிஷம் வெளியே அனுப்பியிருக்காங்க. ஆனா அவன் திரும்பி போய் பார்க்கும்போது மேடம் அவன் பாக்கலையாம். கோவில் முழுக்க தேடியும் மேடம் எங்கேயும் இல்லையா. அவன் கோயிலோட மூல முடுக்குல சுத்தி இருக்கிற மத்த பகுதிகள்லன்னு எல்லா இடத்துலயும் தேடி இருக்கான். ஆனா மேடம் அங்க இருந்ததுக்கான தடயம் கூட அங்க கிடைக்கலையா என்றான். ஜெகன் தயக்கத்துடன் சொல்ல நொடிக்கு நொடி ருத்ரனின் முகம் கருமையாகிக் கொண்டிருந்தது. ருத்ரனின் இறுகிப்போன முகத்தை பார்த்த ஜெகனுக்கு இன்று ஒரு புயல் கண்டிப்பாக வரும் என்று புரிந்து போனது. அதனால் அவன் தன் பேச்சை தொடர்ந்து, பாஸ், எனக்கு என்னமோ நம்ம மேடத்தை யாரோ கடத்தியிருப்பாங்கன்னு தோணுது. நான் நம்ம ஆட்களை விட்டு அந்த இடத்த முழுமையா விசாரிக்க சொல்லியிருக்கேன். நம்ம ஆட்களும் வேகமா விசாரிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஊர் முழுக்க மேடமை தேட சொல்லி ஆர்டர் கொடுத்திருக்கேன். ஆனா இதுவரைக்கும் மேடம் பத்தி எந்த தகவலும் கிடைக்கல என்றான். ஜெகனின் ஒவ்வொரு வார்த்தையையும் கேட்க கேட்க ருத்ரனின் கை முஷ்டிகள் இறுகியது. இந்த நேரத்தில் உண்மையில் அவனை பார்க்கும்போது அந்த மரணத்தின் கடவுள் யமனைப் போலவே தெரிந்தான். தனது கோபமான சிவந்த கண்களை ஜெகன் மீது செலுத்தியவன் ஒவ்வொரு வார்த்தையையும் கோபமாக அழுத்தமாக உச்சரித்தான். ஜெகன், 3D சக்கரத்தை கூப்பிடு. இன்னும் அரை மணி நேரத்துக்குள்ள அவ எங்க இருக்கான்னு எனக்கு தெரிஞ்சாகணும் என்ற ருத்ரன் டிரைவரிடம் வேகமாக போகுமாறு கட்டளை பிறப்பித்தான். உடனே கார் உச்ச வேகத்தில் பறக்க ஜெகனும் ருத்ரனின் கட்டளையை பின்பற்றி தனது வேலையை தொடங்கினான். இந்த 3D சக்கரம் என்பது 3 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். இதற்குள் வேலை செய்பவர்கள் ஒரு நாட்டின் இராணுவத்திற்கு சமமானவர்கள். இந்த 3D சக்கரத்தில் முதல் பகுதி டிஜிட்டல் உலகமாகும். உலகத்தின் அனைத்து டிஜிட்டல்களும், அதாவது சேட்டிலைட்டிலிருந்து பழைய நோக்கியோ போன் வரை, லேண்ட்லைன் சிஸ்டம் என அனைத்து டிஜிட்டல்களின் நுண்ணறிவும் இவர்கள் கையில் இருக்கும். இரண்டாவதாக மனித பலம். இங்கு பயிற்சி பெறும் ஒவ்வொரு நபரும் கிட்டத்தட்ட 50 ஆயுதப்படைகளுக்கு சமமாக இருப்பர். அதில் கடைசி பகுதி வலிமையான ஆயுதங்கள். உலகம் முழுவதிலும் தயாராகும் ஆயுதங்கள் இவர்கள் உபயோகத்திற்காக காத்திருக்கும். இதில் உலகின் மிக சக்தி வாய்ந்த ஆயுதங்களான அணு ஆயுதங்களிலிருந்து உடல் மற்றும் உணர்ச்சி ரீதியான எமோஷனல் ஆயுதங்களும் அடங்கும். எமோஷனல் ஆயுதங்கள் என்றால் ஒருவரின் உணர்ச்சியையும் ஆயுதமாக மாற்றி ஆபத்தை விளைவிக்க உதவும். இவை அனைத்தும் இணைந்ததுதான் 3D சக்கரம். இதற்கு தலைவன் ருத்ரன் தான். இந்த குழு ருத்ரனின் கட்டளைகளைத்தான் பின்பற்றும். மேலும் ருத்ரன் மற்றும் ஜெகனுக்கு மட்டுமே இதை பற்றி தெரியும். உண்மை என்னவென்றால் ருத்ரன் அண்டர் கிரவுண்ட் உலகில் நுழைந்த பிறகுதான் இது போன்ற ஒரு அணியை உருவாக்கினான். அதன் மூலம் தனக்கு போட்டியே இல்லாத உலகத்தை உருவாக்க நினைத்தான். அவன் சிறந்தவனாக மட்டுமல்லாமல் எல்லா செயல்களிலும் முதலிடத்தில் இருக்க வேண்டும் என்று எண்ணினான். அதற்காக உருவாக்கிய இந்த சக்தி வாய்ந்த டீமால் ருத்ரன் எல்லார் முன்னிலையிலும் தன் மேன்மையை நிலைநாட்டினான்.
அந்த டீமிற்கு தகவல் சென்றவுடன் அவர்கள் அனன்யாவின் முழு தகவலையும் 15 நிமிடங்களில் சேகரித்து ருத்ரனிடம் அளித்துவிட்டனர். மேலும் தியாகியின் முழு ஜாதகமும் கூட அவன் கைக்கு வந்துவிட்டது. தகவல் கைக்கு வந்த அடுத்த நொடி சிறிதும் தாமதிக்க விரும்பாத ருத்ரன் அடுத்த 15வது நிமிடம் அனன்யா இருந்த இடத்தை அடைந்து விட்டான். அங்கு இருந்த எறும்பு கூட்டத்தை சிறிது நேரத்தில் நசுக்கிவிட்டு நேராக அனன்யாவிடம் சென்றான். அவன் உள்ளே சென்றபோது தியாகியின் கையில் பெல்ட் இருப்பதையும் அனன்யாவின் உடலில் அதன் அடையாளங்கள் இருப்பதையும் பார்த்தான். நிலைமையை புரிந்து கொண்டவன் கண்கள் இரத்தமென சிவந்தது. அனன்யாவை இப்படி சந்திப்பான் என்று அவன் நினைக்கவே இல்லை. தன்னை பார்த்த நொடி அவள் நம்பாமல் தவித்ததும் உண்மை என புரிந்து தன்னிடம் வேதனையுடன் தஞ்சம் புகுந்ததும் அவன் மனதில் ஆழப் பதிந்து வேதனை தந்தது. இதையெல்லாம் ருத்ரன் யோசித்து முடிக்கும் போது கார் வீட்டை அடைந்தது. வீட்டின் முன் கார் நின்றதும் டிரைவர் வேகமாக பின்பக்க கதவை திறக்க ருத்ரன் அனன்யாவை தன் கைகளில் பாதுகாப்பாக தூக்கிக் கொண்டு காரை விட்டு இறங்கி வீட்டிற்குள் சென்றான். அதற்குள் அனன்யாவின் கடத்தல் குறித்து வீட்டின் மற்றவர்களுக்கும் தெரிய வந்திருந்தது. அவர்கள் அனைவரும் பதறிப்போயினர். அனன்யாவை நினைத்து கவலைப்பட்டனர். மேலும் அனைவரும் உயிர் போவது போல துடித்துப் போயிருந்தனர். அதே நேரம் ருத்ரன் திரும்பி வந்துவிட்ட செய்தியும் அனன்யாவை அவன் உடனே மீட்ட செய்தியும் அனைவருக்கும் தெரிவிக்கப்பட்டது. அதனால் நிம்மதியான அனைவரும் அனன்யாவை பார்க்க துடித்தனர். அதனால் ஹாலிலேயே அமர்ந்து ருத்ரனுக்காகவும் அனன்யாவுக்காகவும் காத்திருக்க ஆரம்பித்தனர். பயமும் கவலையுமாக அமர்ந்திருந்த அனைவரும் கார் நிற்கும் சத்தம் கேட்டவுடன் நம்பிக்கை நிறைந்த கண்களுடன் கதவை நோக்கி பார்த்தனர். அங்கே ருத்ரன் அனன்யாவை கையில் ஏந்தியபடி உள்ளே வந்து கொண்டிருந்தான். அனன்யா இன்னும் மயக்கத்தில்தான் இருந்தாள். மயக்கத்திலிருந்த அவளைக் கண்டு அனைவரும் பயந்து அருகில் நெருங்கி வர ருத்ரன் பொதுவாக குரல் கொடுத்தான். நான் என் ரூமுக்கு போறேன் என்றவன் பிறகு அனன்யாவை பார்த்துவிட்டு, இவ நல்லா இருக்கா, எந்த பிரச்சனையும் இல்ல என்றான். பின் சிறிதும் தாமதிக்க விரும்பாத ருத்ரன் அனன்யாவுடன் தன் அறையை நோக்கி சென்றான். ருத்ரனின் வார்த்தைகளுக்கு எதிராக எதுவும் சொல்ல யாருக்கும் அந்த நேரம் தைரியமில்லை. உண்மையில் அவன் வெளியே மிகவும் அமைதியாக தோன்றுவது போல தெரிந்தாலும் அவனுக்குள் எரிமலை வெடித்துக் கொண்டிருந்தது என அனைவரும் அறிந்திருந்தனர். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நேரத்தில் ருத்ரனை விட யாரும் அனன்யாவை நன்றாக கவனித்துக் கொள்ள முடியாது. அதனால் அனைவரும் அமைதியாக ருத்ரன் அனன்யாவை தூக்கிச் செல்வதை பார்த்துக் கொண்டிருந்தனர். அனன்யாவை இப்படி சுய நினைவின்றி பார்த்ததும் எல்லோருக்கும் வருத்தமாக இருந்தது. மேலும் காலையில் அத்தனை மகிழ்ச்சியுடன் சென்ற பெண்ணை இப்படி பார்த்ததும் விஜயேந்தரின் கண்கள் ஈரமாகின. ஆனால் கெட்டதிலும் ஒரு நன்மையாக ருத்ரனை இப்படி பார்த்ததும் அவருக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. கடைசியா இந்த இடியட் என் பேத்திய கவனிக்கிற பொறுப்ப கையில எடுத்துக்கிட்டான். அவனோட கடமை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டான். நான் பார்த்தேன், அவன் கண்ல அனன்யாவுக்கான கவலை தெளிவா தெரிஞ்சுது. இனி கூடிய சீக்கிரம் அவங்களுக்குள்ள இருக்கிற உறவும் சரியாயிடும்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு என்று தனக்குள் நினைத்துக் கொண்டவர் எல்லாம் சரியாக வேண்டுமென இறைவனிடம் வேண்டிக் கொண்டார். ருத்ரன் அனன்யாவை அறைக்குள் அழைத்து வந்து படுக்கையில் வசதியாக படுக்க வைத்தான். அவனது கண்கள் அனன்யாவின் முகத்திலும் அவளது கிழிந்த உடையிலும் விழுந்தது. இதை பார்க்க பார்க்க அவனுடைய ரத்தம் கோபத்தால் கொதித்தெழுந்தது. அந்த கொடூரன் தியாகிக்கு இத்தனை எளிய மரணத்தை கொடுத்திருக்க கூடாது என அவன் மனம் நச்சரித்தது.
ருத்ரன் வேகமாக அனன்யாவிடமிருந்து கண்களை விலக்கிக் கொண்டு கழிவறைக்குச் சென்றான். முகத்தில் குளிர்ந்த நீரை தெளித்து கோபத்தை கட்டுப்படுத்த முயன்றான். தன்னை நிதானப்படுத்திக் கொண்டு எதிரே இருந்த கண்ணாடியை பார்த்தான். அவன் கண்கள் சிவந்து பார்க்கவே பயம் தந்தது. மேலும் அனன்யாவின் வலி அவன் கண்களிலும் தெளிவாகத் தெரிந்தது. சில கணங்கள் இப்படியே இருந்த ருத்ரன் மெல்ல அமைதியடைந்தான். தண்ணீர் தெறித்து அவனது சட்டை ஈரமாகியிருந்தது. ருத்ரன் சட்டையை மாற்ற அதன் பட்டன்களை திறக்கும் போது வெளியே அனன்யா பயத்தில் அலறும் அலறல் சத்தம் கேட்டது. Episode 44. முகத்தில் பட்பட்டென தண்ணீர் தெளித்து தன்னை அமைதியாக்கிக் கொண்டான் ருத்ரன். மேலும் தண்ணீர் தெறித்ததில் அவனது சட்டை முழுவதுமாக ஈரமாகி இருந்தது. சட்டையை மாற்ற எண்ணி சட்டையின் பட்டன்களை திறந்து அதை கழட்டும் நேரம் ரூமிலிருந்த அனன்யாவின் அலறல் சத்தம் கேட்டது. அவள் பயத்தில் அலறுவது புரிந்தது. இதனால் பதறிய ருத்ரன் எல்லாவற்றையும் அப்படியே விட்டுவிட்டு அவசர அவசரமாக பாத்ரூமை விட்டு வெளியே வந்தான். அனன்யா படுக்கையிலிருந்து எழுந்து அமர்ந்து முகத்தை கைகளால் மூடிக்கொண்டு கத்தியபடி அழுது கொண்டிருந்தாள். அவளை பார்க்கும்போதே அவள் சற்று முன் நடந்த அதே வேதனையான தருணத்தை கனவில் பார்த்து பயந்திருக்கிறாள் என்று ருத்ரனுக்கு புரிந்தது. அவளின் அழுகையைக் கண்ட ருத்ரன் வேகமாக அவளிடம் ஓடி வந்து கட்டிலில் அமர்ந்து அவளை தன் மார்போடு அணைத்துக் கொண்டான். ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல, எல்லாமே சரியாயிடுச்சு, ரிலாக்ஸ். இங்க பாரு இங்க பாரேன், இப்ப நாம வீட்டுக்கு வந்துட்டோம். நீ இப்ப பத்திரமா இருக்க அனன்யா, நீ பத்திரமா இருக்க, கண்ணை திறந்து பாரு என்று மென்மையாக ஆறுதல் படுத்தினான். அவனின் நெஞ்சுக்குள் புதைந்து கொண்ட அனன்யா ருத்ரனின் இந்த மென்மையான அணுகுமுறையை மிகவும் விரும்பினாள். மேலும் அவனின் குரல் அவளுக்கு தைரியமூட்ட தன் அழுகையை நிறுத்தினாள். ஆனால் அதே நேரம் அவள் மனதில் ஏதோ தோன்ற அவள் ருத்ரனிடமிருந்து அவசரமாக பிரிந்து தன் முகத்தை மறுபக்கம் திருப்பிக் கொண்டாள். அனன்யாவின் இந்த திடீர் எதிர்வினையை ருத்ரனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவன் அவள் முகத்தை தன் இரு கைகளிலும் தாங்கி தன் பக்கம் திருப்பி "Are you all right?" என்று கேட்டான். அனன்யா அவனின் அன்பான வார்த்தைகளை கேட்டு ஒரு கணம் உடைந்து போனாள். அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து அவள் முகத்தை தாங்கியிருந்த ருத்ரனின் கைகளில் விழுந்தது. அவள் வேகமாக தன் கை கொண்டு ருத்ரனின் கைகளை தன் முகத்திலிருந்து விலக்கி தலைகுனிந்து கீழே பார்த்தாள். ருத்ரனால் அனன்யாவை புரிந்து கொள்ள முடியவில்லை. அவன் குழப்பத்துடன் அவளை பார்க்க அதே நேரம் அனன்யா சற்று கனத்த குரலில், என் பக்கத்துல வராதீங்க, இனி நான் உங்களுக்கு தகுதியானவ இல்ல. அந்த பிசாசு அவனோட அழுக்கு கண்ணால என்ன பார்த்து என்ன தொட முயற்சி பண்ணான், இங்கெல்லாம் கூட தொட்டான் என்று தன் உடலை மாற்றி மாற்றி தொட்டு காண்பித்து, நான் அழுக்காகிட்டேன், நான் அழுக்காகிட்டேன், இனி உங்களுக்கு நான் தகுதியானவ இல்ல, தகுதியானவ இல்ல என்று திரும்ப திரும்பச் சொல்லி மீண்டும் அழ ஆரம்பித்தாள். அதே நேரம் ருத்ரன் அனன்யா சொல்வதைக் கேட்டு அமைதியாக அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அனன்யாவின் இந்த கூற்றுக்கு எப்படி எதிர்வினையாற்றுவது என்றே அவனுக்கு புரியவில்லை. சில நொடிகள் எதுவும் பேசாமல் அனன்யாவையே பார்த்து கொண்டிருந்தவன் பிறகு எதையும் யோசிக்காமல் அவளை தன் கைகளில் தூக்கிக் கொண்டான். தன்னை ருத்ரன் தூக்கிக் கொண்டு நிற்கிறான் என புரிந்து கொண்ட அனன்யா மெல்ல தன் அழுகையை நிறுத்தி தலையை உயர்த்தி அவனை பார்த்தாள். ருத்ரனின் முகம் மிகவும் அமைதியாக இருப்பதாக அவளுக்கு தோன்றியது. அதனால் அவனிடம் அவள் ஏதோ சொல்லப்போக ருத்ரன் அவளை வாஷ்ரூமுக்கு தூக்கிச் சென்று ஷவரின் அடியில் நிற்க வைத்து ஷவரை ஆன் செய்தான். தன் தலையில் திடீரென்று விழுந்த சில்லென்ற நீரில் திடுக்கிட்ட அனன்யா அவனிடமிருந்து நகரப் பார்த்தாள். ஆனால் ருத்ரனின் பார்வை அவளிடமே இருந்ததால் அவளை விலகவிடாமல் தடுக்க அவளது ஒரு கையை பிடித்தவன் மறு கையால் அவளின் இடுப்பை இறுகப் பிடித்து தன்னுடன் நெருக்கமாக இழுத்து ஷவரின் அடியிலேயே நிற்க வைத்தான். ருத்ரனின் செயலைக் கண்ட அனன்யா அவன் கண்களை தன்னை மறந்து பார்த்தாள். இதுதான் சாக்கென ருத்ரனும் அனன்யாவின் கண்கள் வழியாக அவளது இதயத்திற்குள் ஊடுருவிக் கொண்டிருந்தான். குளிர்ந்த நீரில் நனைந்தபடி இருவரும் தங்களை மறந்து பார்வையில் தொலைத்துக் கொண்டிருந்தனர். சில கணங்கள் நனைந்த பிறகு ருத்ரன் மெதுவாக அவள் கண்களை பார்த்துக் கொண்டே அவளின் முகத்தை நெருங்கினான். அவனின் சூடான மூச்சுக்காற்று அவள் காதில் உரசும் நெருக்கத்திற்குச் சென்றவன் குளிர்ந்த குரலில், நீ எனக்கு தகுதியானவளா இல்லையான்னு நானே தீர்மானிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்ல, நீ அழுக்காகிட்டதா நினைச்ச இல்லையா, இப்ப நீ ரொம்ப சுத்தமா இருக்க என்ற ருத்ரன் அவள் கன்னங்களை தன் கன்னங்களால் உரசி மெல்ல முகத்தை நகற்றி உரசிய கன்னங்களிலேயே சூடான சிறிய முத்தம் ஒன்றை கொடுத்தான். அனன்யா அவனின் ஸ்பரிசத்தை உணர்ந்து அந்த இனிமையான உணர்வை மனதார உணர கண்களை மூடிக்கொள்ள அவளிடமிருந்து லேசாக தன் முகத்தை விலக்கிக் கொண்டான் ருத்ரன். ஆனாலும் தனது முகத்தில் ருத்ரனின் சூடான மூச்சுக்காற்றை அனன்யாவால் இன்னும் உணர முடிந்தது. அந்த குளிர்ந்த நீரிலும் ஒரு உஷ்ணத்தை உணர்ந்த அனன்யாவின் மூச்சுக்காற்று பெரிதாகியது. அவளது மாசுமறுவற்ற சருமத்தை ஆழ்ந்து பார்த்த ருத்ரன் மீண்டும் முன்னோக்கி நகர்ந்து அவளது மூடிய இரு கண்களின் மீதும் மாற்றி மாற்றி முத்தமிட்டான். இதை உணர்ந்த அனன்யாவின் முகம் அந்த குளிர்ந்த நீரிலும் செக்கச் செவேலென சிவந்து போனது. மேலும் இப்போது ருத்ரன் கொடுத்த உணர்வுகள் மட்டுமே அவன் உள்ளத்தையும் மனதையும் ஆட்சி செய்து கொண்டிருந்தது. அவளால் இந்த உணர்வுகளை பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. அவள் உடலே சிலிர்க்க உதட்டை கடித்து தன் உணர்வுகளை அடக்க முயன்றாள். ருத்ரன் அனன்யாவின் கண்களில் முத்தமிட்டுவிட்டு மீண்டும் நகர்ந்து அவளை பார்த்தான். இப்போது அவனின் பார்வை அனன்யாவின் பற்களிடையே சிக்கித் தவித்த அவளின் உதடுகளின் மீது பதிந்தது. அந்த அசையும் உதடுகள் மீது ருத்ரனின் பேராசை எழ இப்போது அவள் உதடுகளை நோக்கி நகர்ந்தான். அவன் பிடித்திருந்த அவளின் கையை விட்டுவிட்டு அவளது கன்னங்களை மெதுவாக பிடித்தவன் அவளது மென்மையான இளஞ்சிவப்பு நிற ஈர உதடுகளை தன் ஒற்றை விரலால் வருடினான். உலகின் மிகவும் மென்மையான பூவை தொடுவது போல ருத்ரனுக்கு இருந்தது. இருவரும் ஒருவரின் மேல் ஒருவர் காதல் போதையில் மயங்கிக் கொண்டிருந்தனர். ருத்ரனின் தொண்டையும் பெரிதாக எச்சில் விழுங்கியது. தனக்கு வாகாக அவளின் முகத்தை மேலே தூக்கினான். அவனுடைய ஸ்பரிசமும் ஒவ்வொரு தொடுகையும் அனன்யாவின் இதயத்திலும் வித்தியாசமான அலையை உருவாக்கி அவளை அவனிடம் சாய்த்துக் கொண்டிருந்தது. ருத்ரனும் தன் உணர்வை இழந்து அனன்யாவின் கழுத்திலிருந்த கைகளை தோளுக்கு லேசாக நகர்த்தி அவளை இன்னும் தனக்கு நெருக்கமாக கொண்டு வந்தான். அனன்யா காதல் போதையின் பிடியில் இருக்க உள்ளத்தின் உணர்வுகளை அடக்க சேலையை இறுக்கிப் பிடித்தாள். அதே நேரம் அவளது தோளிலிருந்த ஊக் அவிழ அவளின் முந்தானை நழுவி கீழே விழுந்தது. இதை உணர்ந்த அனன்யா விரைவாக கண்களை திறந்து குனிந்து தன் நிலையை பார்த்தாள். பிறகு நிமிர்ந்து ருத்ரனை பார்க்க அவனின் உஷ்ணமான பார்வை அவளுக்கு வெட்கத்தை தர வேகமாக திரும்பி நின்றாள். அவள் வெட்கப்படுவதை பார்த்த ருத்ரன் அவள் அருகில் மேலும் நெருங்கிச் சென்றான். அனன்யாவின் இதயத் துடிப்பு பந்தய குதிரையின் வேகத்திற்கு ஓடத் தொடங்கியது. ஷவரின் தண்ணீர் விழும் சத்தத்திலும் இதயத் துடிப்புச் சத்தம் கேட்டது. அனன்யாவின் முதுகு ருத்ரனை நோக்கியிருந்தது. அவளது நீண்ட கூந்தல் தண்ணீரில் நனைந்து உடலில் ஒட்டிக்கொண்டது. ருத்ரன் லேசான மயக்கத்துடன் அவள் கழுத்தை நோக்கி தன் கையை நகர்த்தினான். பின் மெதுவாக தன் விரல்களை அவள் கழுத்தைச் சுற்றி நகர்த்தி அவளது நீண்ட முடியை முன்னே தள்ளி அவளது அழகிய முதுகை பார்க்கத் தொடங்கினான். அப்போது திடீரென அவன் கண்கள் அனன்யாவின் முதுகிலிருந்த சிவப்பு அடையாளத்தின் மீது விழுந்தது. இதை பார்த்தவனுக்கு தியாகி மீது கோபம் துளிர்த்தது. மேலும் அனன்யா அந்த நேரத்தில் அனுபவித்திருக்கும் வலியையும் அவனால் இப்போது உணர முடிந்தது. ருத்ரனின் கை முஷ்டி இறுக அந்த தியாகிக்கு ஏன் இவ்வளவு சுலபமான மரணத்தை கொடுத்தான் என்று மீண்டும் வருந்தினான். இப்படியே யோசித்துக் கொண்டிருந்தவன் மெல்ல முன்னோக்கி நகர்ந்து அனன்யாவின் முதுகிலிருந்த அடையாளத்தை லேசாகத் தொட்டான். அனன்யா மெல்ல பெருமூச்சு விட்டாள். இதை பார்த்த ருத்ரன் தன் கைகளை விலக்கிக் கொண்டான். கண்களை மூடிக்கொண்டு நின்றிருந்த அனன்யாவின் முகத்தை நோக்கி அவன் கண்கள் சென்றது. அவன் முகத்தில் அவள் அந்த நேரம் அனுபவித்த வலி அப்படியே தெரிந்தது. அந்த நேரம் திடீரென ருத்ரனுக்கு என்ன ஆனது என தெரியவில்லை. அவன் மேலும் முன்னோக்கி சாய்ந்து அந்த சிவப்பு நிற அடையாளத்தில் மிகவும் உணர்ச்சியுடன் உதடு பதித்தான். ருத்ரனுடன் காதலில் மூழ்கியிருந்தவளுக்கு அந்த நேரம் வலி எதுவும் தெரியவில்லை. அவள் கண்கள் மூடி மயக்கத்தில் நிற்பது போல நின்றாள். ருத்ரன் ஒரு நொடி அதே உணர்ச்சிகளின் பிடியில் இருந்தவன் பின் முன்னோக்கி சாய்ந்து அனன்யாவின் தோளிலிருந்து விழுந்த சேலை முந்தானையை எடுத்து அவள் தோளில் மீண்டும் போட்டுவிட்டான். பின் மெதுவாக தன் கைகளை அனன்யாவின் இடுப்பிற்குள் நுழைத்து பின்னாலிருந்து கட்டிக்கொண்டவன் அவள் தோளில் முகம் பதித்து காதில் கிசுகிசுப்பான குரலில், நீ எனக்கு தகுதியானவளா இல்லையாங்கிற கேள்விக்கு இப்போ உனக்கு பதில் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன் என்றான். அனன்யாவிற்கு அவன் பேச்சை கேட்டதும் மனதிற்குள் சாரல் அடிப்பது போல இருந்தது. அவள் எதுவும் பேசாமல் அப்படியே நின்று கொண்டு தன் இதயத் துடிப்புகளுக்கு நடுவே கேட்ட ருத்ரனின் மூச்சுக்காற்றை தன்னுள் உணரத் தொடங்கினாள். இருவரும் சில கணங்கள் இப்படியே ஷவரின் அடியில் கட்டிப்பிடித்து நின்று ஒருவரை ஒருவர் உணர்ந்தனர். சில நிமிடங்களுக்குப் பிறகு அனன்யாவிடமிருந்து நகர்ந்து கொண்ட ருத்ரன், நான் வெளியே போறேன், நீ சீக்கிரம் ட்ரெஸ் மாத்திட்டு வா என்று சொல்லிவிட்டு ஷவரை அணைத்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். அனன்யா அங்கேயே நின்று அவளுக்கும் ருத்ரனுக்கும் இடையே நடந்த நெருக்கமான தருணங்களை நினைத்து முகம் சிவந்தாள். ருத்ரனின் அன்பும் தோழமையும் அனன்யாவின் வலிக்கு நல்ல மருந்தாகி இருந்தது. ருத்ரன் பாத்ரூமிலிருந்து வெளியே வந்து உடைகளை மாற்றிக்கொண்டு இன்டர்காம் மூலம் ஏதோ ஆர்டர் தந்துவிட்டு அனன்யாவுக்காக காத்திருக்க ஆரம்பித்தான். அனன்யாவும் 10 நிமிடம் கழித்து பாத்ரூமை விட்டு வெளியே வந்தாள். அவள் இளஞ்சிவப்பு நிற புடவை ஒன்றை அணிந்திருந்தாள். நீண்ட கூந்தலை டவலில் சுற்றி தலையில் கொண்டையிட்டு இருந்தவள் வெளியே அமர்ந்திருந்த ருத்ரனைக் கண்டு வெட்கப்பட்டாள். சற்று நேரத்திற்கு முன் அவர்களுக்கிடையே என்ன நடந்தது என்பதை நினைக்கும் போதே அனன்யாவுக்கு மிகவும் புதுமையான சிலிர்ப்பாக இருந்தது. ருத்ரனை நிமிர்ந்து பார்க்கக்கூட வெட்கம் வந்து அவளை தடுத்தது. அவனை பார்க்காமலேயே வேகமாக சென்று கண்களை மூடி படுத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்த அனன்யா தலையை துடைத்துவிட்டு பெட்டை நோக்கி நகர ருத்ரன் அவள் கையை பிடித்து சோஃபாவில் அமர வைத்தான். அனன்யா அவனை கேள்வி கண்களால் பார்க்க ருத்ரன் ஒரு தட்டில் இருந்த சாப்பாட்டை எடுத்து அவள் முன் வைத்தான். பின் அதை சாப்பிடும்படி அவளிடம் சமிக்ஞை செய்தான். அனன்யா தட்டை பார்த்துவிட்டு இல்லை என்று ருத்ரனை பார்த்தபடி தலையை ஆட்டினாள். இதை பார்த்த ருத்ரன் குழப்பத்துடன் அவள் கண்களை பார்த்து, அனா, ஏன் நீ காலையிலிருந்து எதுவும் சாப்பிடலதானே என்று கேட்டான்.
ருத்ரனின் வார்த்தைகளை கேட்ட அனன்யா தலையை குனிந்தபடி, நான் விரதம் இருக்கேன் என்றாள். ருத்ரன் தன் புருவங்களை ஒன்றாகச் சுருக்கி, விரதமா? ஆனா ஏன், எதுக்காக என்று கேட்டான். அனன்யா தலையை உயர்த்தி அவனை பார்த்தாள். பின் மெல்லிய குரலில் தயக்கத்துடன், உங்களுக்காக தான் விரதம், காரடையான் நோன்பு, அதாவது சாவித்திரி விரதம். என் பூஜை முடியாம நான் எப்படி சாப்பிட முடியும் என்ற அனன்யாவின் வார்த்தைகளை கேட்ட ருத்ரன் அவளின் வார்த்தைகளை உதறித் தள்ளினான். இன்னைக்கு நான் சரியான நேரத்துல வரலன்னா நீ உயிரோட இருந்திருப்பியா இல்லையானே தெரியாது. அப்படி இருக்கும் போதும் இந்த மாதிரி விரதத்தை எல்லாம் நீ நம்புறியா? இதெல்லாம் ஒன்னும் இல்ல, எல்லாம் சும்மா மூட நம்பிக்கை. நீ அமைதியா சாப்பிடு. எனக்காக இதெல்லாம் நீ செய்யணும்னு தேவையில்ல. எப்படின்னாலும் நீ ஏற்கனவே ரொம்ப ஒல்லியா இருக்க. இதுல உண்ணாவிரதம் நோம்புன்னு சாப்பிடாம இருந்து வயித்த புண்ணாக்கிக்காத, அப்புறம் அல்சர் தான் வரும் என்ற ருத்ரன் அங்கிருந்து எழுந்து செல்ல முயன்றான். ஆனால் அனன்யா வேகமாக அவன் கையை பிடித்து தடுத்தாள். ருத்ரன் அனன்யாவின் கைகளின் ஸ்பரிசத்தில் சற்று நின்று தன் கைகளை பார்த்தான். மௌனமாக யோசித்தபடி சோஃபாவிலிருந்து எழுந்த அனன்யா ருத்ரன் முன் வந்து நின்று அவன் கண்களை பார்த்து நம்பிக்கையுடன் சொன்னாள், நான் ஒத்துக்கிறேன், இந்த விரதத்துக்கு உங்க பார்வையில எந்த மதிப்பும் இல்ல. ஆனா எனக்கு அப்படி இல்ல, நான் நம்புறேன். அதே நேரத்துல இது என்னோட நம்பிக்கை மட்டும் இல்ல, என் மாமியாரோட நம்பிக்கையும் இதுல கலந்திருக்கு. அவங்களோட மருமகளா இந்த பாரம்பரியத்தை முன்னாடி எடுத்துட்டு போறதுதான் என் கடமை. அதை உங்களால தடுக்க முடியாது. உங்க பார்வையில வேணும்னா நான் உங்க மனைவியா இல்லாம இருக்கலாம், நம்ம உறவுக்கு அர்த்தம் இல்லாம இருக்கலாம். ஆனா அது உண்மை இல்ல. எப்போ இந்த தாலிய என் கழுத்துல நீங்க கட்டினீங்களோ நான் அப்பவே இந்த உறவை மனசார ஏத்துக்கிட்டேன். உங்களுக்கு பிடிக்கலையா? பிரச்சனை இல்ல, விட்டுடுங்க. ஆனா நான் செய்யறத என்ன தடுக்காதீங்க என்ற அனன்யா கண்களை மூடிக்கொண்டு அமைதியாக படுத்து விட்டாள். அந்த கணம் ருத்ரனின் குணம் தனது புரிதலுக்கு அப்பாற்பட்டது என்றே அனன்யாவுக்கு தோன்றியது. ச்சே, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் பாத்ரூம்ல அவ்ளோ க்ளோஸா இருந்தாரு. நானும் அதனாலதான் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டேன். இந்த உறவு இப்படியே முன்னேறும்னு நினைச்சிட்டேன். ஆனா அவர் என் மைண்ட மாத்த மட்டும்தான் அப்படி நடந்துகிட்டார் போல. யார் அவர் இப்படி நடந்துக்க சொன்னது? ஆசையை காட்டி ஏமாத்துறது. இவருக்காக செய்ய வேண்டாமா? அப்புறம் நான் ரோட்ல போறவனுக்காகவா விரதம் இருக்க முடியும்? நீ லூசுதான் அனன்யா. அவர் ஒரு ரோபோன்னு தெரிஞ்சும் ஆசைப்பட்டல்ல, உன் தப்புதான் இது என்று தன் போக்கில் தனக்குள் புலம்பிக் கொண்டிருந்தாள். ருத்ரன் விரதம் இருக்க வேண்டாம் என்றதும் தன் நம்பிக்கையை அவன் கேலி செய்வது போல உணர்ந்தாள் அனன்யா. இதனால் அவள் மனம் வேதனை அடைய கண்களிலிருந்து ஒரு துளி கண்ணீர் வந்து அவளது தலையணையை நனைத்தது. அதே நேரம் ருத்ரன் இன்னும் அமைதியாக அங்கேயே நின்று கொண்டிருந்தான். அவன் மனதில் அனன்யாவின் வார்த்தைகளும் அவள் கண்களிலிருந்த நம்பிக்கையும் அவனை சித்திரவதை செய்தது. அவன் மனதில் ஆழமாக சிந்திக்க ஆரம்பித்தான். அவனுக்கு என்ன வேண்டும் என்று அவனுக்கு புரியவில்லை. கடந்த காலத்தின் சில விஷயங்கள் அவனை இந்த புது உறவில் முன்னேற விடாமல் தடுத்துக் கொண்டிருந்தன. தன் சொந்த கேள்விகளால் தனக்குள்ளேயே சிக்கிக் கொண்டவன் பால்கனிக்கு வந்தான். அவனது மனமே அவனை கேள்விகளால் திணறடிக்க ஆரம்பித்தது. அவன் மனதில் ஒன்றன் பின் ஒன்றாக எண்ணங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தன.
அனன்யாவின் வார்த்தைகள், அவளது நம்பிக்கை, அதே சமயம் தன் அம்மாவின் நம்பிக்கை, எல்லாவற்றிற்கும் மேலாக நீண்ட நாட்களுக்குப் பிறகு அவன் இதுபோன்ற ஒரு சூழ்நிலையில் இருப்பது அவனது மனதிற்கு இதமாக இருந்தது. அவன் தாய் கௌசல்யா இறந்த பிறகு இந்த வீட்டில் பூஜை, கடவுள் என எதற்கும் வேலையில்லாமல் போனது. ஏனோ இன்று அந்த வாழ்க்கை மீண்டும் வந்தது போல உணர்ந்தான். ருத்ரன் நீண்ட நேரம் தன்னுடனேயே சண்டையிட்டுக் கொண்டே இருந்தான். பிறகு ஏதோ யோசித்துவிட்டு அறையை விட்டு வெளியே சென்றான்.
இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.